உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு வந்து நம்ம தனுசு ராசியை பத்தி தான் பேச போறோம். தனுசு ராசிக்காரர்களாப்பட்டது இந்த வருடத்தில் இன்னும் பதினோரு மாசம் இருக்குது. இந்த பதினோரு மாச காலத்துல அவங்க வீழ்வார்களா வாழ்வார்களா அப்படிங்கிற ஒரு போராட்டம் நடந்துட்டு இருக்குது. அந்த போராட்டத்தில் வெற்றி பெறுவது தனுசு ராசிக்காரங்க தான். அவங்க என்னைக்கும் வீழ மாட்டார்கள், அவங்க வாழ்ந்து காட்டுவார்கள். அப்ப இந்த வருடத்தில் அவர்களுக்காகப்பட்டது ஒரு நல்ல மோட்சம் கிடைக்கிறது. ஏன்னா குரு பகவானை தன்னுடைய சொந்த வீடா கொண்டவங்க, அன்புக்கு கட்டுப்பட்டவங்க, அதிகாரத்துக்கு கட்டுப்படாதவர்கள், அடுத்தவர்களை காயப்படுத்தாதவர்கள், அடுத்தவங்களுக்கு கெட்டது நினைக்காதவர்கள், அடுத்தவர்களுக்கு துரோகம் செய்யாதவர்கள். ஒருத்தர் பசின்னு வந்தாங்கன்னா தன் பாக்கெட்ல இருக்குதோ இல்லை, தனக்கு இருக்குதோ இல்லையோ, தன் பாக்கெட்ல இருக்கிற மொத்தத்தையும் அள்ளி கொடுத்துட்டு போகக்கூடிய குணம்தான். ஒரு ஒரு பசங்களை படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, வசதி இல்லைன்னா அவங்களையும் இவங்களால முடிஞ்ச வரைக்கும் அவங்களை படிக்க வைக்கிறாங்க. அநாத ஆசிரமங்களுக்கு எவ்வளவு உதவிகள் செய்யறாங்க, ஆன்மீக தொண்டு செய்யறாங்க. இவ்வளவு சிறப்பு பண்புகள் கொண்டவர்கள் தான் தனுசு ராசிக்காரங்க. இவங்க வந்து கடந்த காலத்துல கஷ்டம்னா நான் ஒரு வார்த்தையில் சொல்லிடலாம், அவங்க அதை விட பெரும் பங்கு கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கிறாங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல பேச போறேன். நேரிலே இது வந்து ஒரு புத்தம் புதிய ஒரு சிறப்பான வீடியோ. இந்த வீடியோவை பாருங்க, உங்களுக்கு தேவையான விஷயங்கள் நிறைய விஷயங்கள் கிடைக்கும். அதன் மூலியமாக கண்டிப்பா நீங்க நல்லா இருப்பீங்க. அது போக உங்களுக்கு சில பரிகாரங்களும் நான் சொல்றேன். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இப்போ இந்த தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையில அடிபட்டு மிதிபட்டு கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு பட்ட காலே படும் அப்படிங்கிற கோணத்துலதான் அவங்களுக்கு அடிமேல் அடி வாங்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு அடிமேல் அடி வாங்கினாலும் இன்னைக்கு வரைக்கும் அந்த நல்ல குணம், அந்த நல்லது செய்யக்கூடிய எண்ணம் இன்னைக்கு மாறல. இந்த மாதிரி கஷ்டத்திலையும் அடுத்தவங்களுக்கு தீங்கு செய்யணும், இல்ல கெட்ட ரூட்ல நாம சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு வரல. அப்போ அவங்களுடைய எண்ணம், செயல் எல்லாமே நேர்மை.
நேர்வழி, குறுக்கு வழியில போகக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துல கெட்டியா இருக்கிறாங்க. ஏன் இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய அதிபதியே குரு பகவான் தான். குரு பகவான் நீதிமான். அப்ப அந்த நீதிமானுடைய வீட்டுல அந்த ராசியில பிறந்தவங்க எப்பவுமே நீதி, நெறி, நியாயம் தவறாமல் இருப்பாங்க. அவர்கள் கண்டிப்பாக இந்த வருடத்தில் ஜெயிப்பார்கள். இந்த வருடம் ஒரு ஜாக்பாட் தான். ஏன்னா கடந்த காலத்துல அந்த குரு ஆறாம் இடத்துல இருந்து தன்னுடைய ராசிநாதன் ஆறாம் இடத்துக்கு போய் மறைஞ்சதுனால இவங்களுக்கு பண விஷயத்துல பிரச்சனை, கடன், கேட்ட லோன் கிடைக்கல, வாங்கின கடனை கட்ட முடியல, கடனை கட்ட முடியாததுக்கு அவமானப்பட்டாங்க, அசிங்கப்பட்டாங்க, போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி கூட வச்சுக்கிட்டாங்க. இந்த மாதிரி சூழல் கூட வந்துருச்சு. இப்ப அந்த குரு பகவான் ஆப்பட்டது மே மாசம் பதினாலாம் தேதி அந்த குரு பகவான் பெயர்ந்து ஏழாம் இடத்துக்கு போறாங்க. இவங்க ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு. அந்த ஏழாம் இடத்துக்கு போறது மட்டும் இல்ல, ஏழாம் பார்வையாக இவங்க ராசியவே பாக்குறாங்க. அப்போ அந்த குரு பகவான் தன்னுடைய சொந்த வீட்டை பார்ப்பதால் கண்டிப்பாக இந்த தனுசு ராசிக்காரர்கள், தனுசு ராசியில் பிறந்த ஆண் பெண் எல்லாருமே நல்ல நிலைக்கு வரப்போறீங்க. உங்களுக்கு மனசுல ரொம்ப திடம் உருவாகும், நல்ல சந்தோஷம் உருவாகும், நல்ல நம்பிக்கை உருவாகும். இந்த விஷயத்தை நான் சாதிப்பேன், இதுல நான் ஜெயிச்சே தீருவேன் அப்படிங்கிற எண்ணங்கள் உருவாகும். அதே சமயத்துல நீங்க நிறைய சம்பாதிப்பீங்க, பல மடங்கு சம்பாதிப்பீங்க. சம்பாதிச்சு சம்பாதிச்சு கடனை கட்டி அது போக அந்த குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனாலையும் உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்தை கும்பத்தை பார்க்கறதுனாலையும் அப்ப அது வந்து மூன்றாம் இடமாக வருது. அப்போ உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடையும். நீங்க வீடு கட்டுவீங்க, வீடு வாங்குவீங்க, உங்களுடைய தேவைக்கோசரம் பூமி வாங்குவீங்க, உங்க மக்களை நல்லபடியா படிக்க வைப்பீங்க, உங்க மக்களுக்கு கஷ்டங்கள் கண்டிப்பாக தீரும். அதே சமயத்துல மக்கள் நல்லா இருக்கணும், மக்களை நல்லா வளர்த்து ஆளாக்கணும் அப்படிங்கிற விஷயத்துல இந்த பன்னெண்டு ராசிகளிலுமே இந்த தனுசு ராசி குருடைய ஆதிக்கம் பெற்றவர்கள் அதிகமான பங்கெடுத்துக்கிறீங்க மக்களுடைய வாழ்க்கையில. மக்கள் ஒழுக்கமா வளர்க்கணும், நம்பிக்கை நாணயமா அவங்க இருக்கணும், அவங்க நல்லபடியாக வேலை செய்யணும், அவங்க உயர்ந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு கஷ்டப்பட்டு மக்களை வளர்த்து ஆளாக்குனீங்க. அப்படி கஷ்டப்பட்டு கடந்த காலத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க. கல்யாணம் பண்ணி கொடுத்தவங்க கூட இன்னைக்கு நல்ல வாழ்க்கை வாழல. கடவுளே இப்படி பண்ணிட்டியே, எனக்கு ஒரு கஷ்டத்தை கொடு, இப்படி மக்களுக்கு கொடுத்துட்டியே, அப்படி கல்யாணம் பண்ணி கொடுத்துமே அவங்க நல்லா வாழலையே, நல்ல கணவர் அமையலையே, அவங்க குழந்தை பாக்கியம் இல்லையே, அவங்க வாழ்க்கையில் நிம்மதி இல்லையே இப்படின்னு அவ்வளவு வேதனைப்பட்டு இருக்கிறீங்க. நீங்க சாமி கிட்ட கும்பிட்டு கூட எந்த கஷ்டமா இருந்தாலும் எனக்கு கொடு, என்னுடைய பொண்ணுக்கோ என்னுடைய பையனுக்கோ கொடுக்காத அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்க. இது எல்லாமே அந்த சாமிக்கு தெரியும். கண்டிப்பாக அதே கடவுள் கண் திறந்து உங்களை பார்த்துட்டாரு, உங்களை பார்த்துட்டாரு. அப்ப உங்களுக்கு கண்டிப்பாக நீங்க கேட்ட வரம் கண்டிப்பாக கிடைக்கும். தனுசு ராசிக்காரங்களே, நீங்கள் வாழப்போகிறீர்கள், வாழ்க்கையில் உயரப் போகிறீர்கள். உங்களுக்கு மனசு நிறைய மக்களால் சந்தோஷம் வரக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. உங்க மக்களும் நல்லா இருப்பாங்க, உங்க மக்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், அவங்களுடைய வாழ்க்கை சீராகும். கணவன் மனைவி சண்டை சச்சரவு பிரச்சனை இருந்தா கூட அதெல்லாமே தீரும், நல்லா இருப்பாங்க. அதே சமயத்துல ராகு பகவானும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. அப்ப அந்த ராகு பகவான் மூன்றாம் இடத்துக்கு வர்றதுனால கண்டிப்பாக உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். வீடு கட்டுவீங்க, பூமி வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்குவீங்க. சிலர் வசதி வாய்ப்பு இருந்துச்சுன்னா ஹெலிகாப்டரு, ஃப்ளைட்டு கூட மாத்தி புதுசா வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அந்த அளவுக்கு இந்த ராகுவால் நல்லது நடக்கும். அதே மாதிரி சனி பகவானுடைய பெயர்ச்சி, இந்த சனி பகவான் நான்காம் இடத்துக்கு போறதுனால மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறாங்க. அப்ப இந்த மார்ச் மாசம் போறதுனால உங்களை பெற்றவர்களுக்கு மொத்தத்துல பாத்தீங்கன்னா அம்மாவுக்கு கொஞ்சம் உடல் பிணிப்பீடைகள் வரும். அதை கொஞ்சம் கேர் பண்ணி பார்த்துக்கோங்க. அம்மா பேர்ல இன்சூரன்ஸ் போடுற மாதிரி இருந்தா போடுங்க. அம்மா கூட அன்பா பேசுங்க, அன்பா பழகுங்க. அவங்க கூட ஏதோ விரோதம் இருந்தா கூட அந்த விரோதத்தை பாராட்டீர்கள், பாராட்ட வேண்டாம். அந்த விரோதத்தை விரோதம் இல்லாம பண்ணிக்கோங்க. அம்மா கூட அன்பா பாசமா பழகுங்க. அதே சமயத்துல தாய் வழி சொந்த பந்தங்கள் கொஞ்சம் உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கும். அந்த உறவு முறைகள்ல கொஞ்சம் பிரச்சனை இருந்தா கூட அந்த பிரச்சனை இல்லாத அளவுக்கு அதை களைந்து அதை நேர் பண்ண பாருங்க. அது போக பார்த்தீங்கன்னா கேது பகவான். அப்ப அந்த கேது பகவானாப்பட்டது ஒன்பதாம் இடத்துக்கு வர்றாங்க. அந்த ஒன்பதாம் இடத்துக்கு வரக்கூடிய கேது பகவானால், அதாவது மார்ச் மாசம் பதினெட்டாம் தேதி வர்றாங்க. அந்த கேது பகவானும் உங்களுக்கு நல்லதுதான் பண்ணுவார். பாக்கியஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறார். அந்த பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு மெல்ல மெல்ல வளர்ச்சியைத்தான் கொடுப்பார் ஒழியோ கண்டிப்பா உங்களுக்கு கீழே கொண்டு போக மாட்டாரு. அந்த கேது பகவான் நல்ல அனுபவத்தை ஆழமாக கொடுத்து உங்களுக்கு நல்லது பண்ணுவார். அப்ப எந்த ரூபத்திலுமே நீங்க வந்து கெட்டு போயிருவீங்க, உங்களுக்கு எதுவுமே சரியில்லை அப்படின்னு சொல்வதற்கு வாய்ப்புகள் இல்லை. உங்களுக்கு உடலாதிபதி கொஞ்சம் பிணிப்பீடைகள் வரும். சனி பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இந்த கழுத்து பின்பக்கம் உங்களுக்கு வலிக்கும், தலை அந்த முழுசாமே ஒரு பாரமா இருக்கும், தலையில் நீர் கோர்த்தமா இருக்கும். இதை மட்டும் என்ன ஏதுன்னு நீங்க பார்த்துக்கோங்க.
அதே சமயத்துல நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், உங்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்றேன்னு சொல்லியிருந்தேன், அந்த பரிகாரம் தான் இது. அந்த பரிகாரம் அப்படின்னா நீங்கள் வழி வழிபட வேண்டிய தெய்வம் அப்படி எடுத்துட்டீங்கன்னா குரு பகவானையே வழிபடுங்க. உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான். அந்த குரு பகவானை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் கண்டிப்பாக அந்த மஞ்சள் புஷ்பமிட்டு அந்த மஞ்சள் ஆடை சாத்தி கண்டிப்பாக வணங்கி வாங்க. கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அது போக ஒரு ஒரு கைப்பிடி கல் உப்பு, ஏழு மஞ்சள் கொம்பு ஒரு மஞ்சள் துணியில கட்டி வச்சு ஒம்பது நாள் சாமி மேடையில் வச்சிருந்து ஒன்பதாவது நாள் எடுத்துட்டு போயிட்டு ஒரு கங்கையிலையோ ஒரு நீர்லேயோ அதை கரைச்சி விட்டுருங்க. அப்படி அது கரையும் போது கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டங்கள், குடும்ப கஷ்டங்கள் இது எல்லாமே கரையும். நீங்கள் நல்லா இருப்பீங்க. அதுபோக ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்றதுக்கு மறந்துட்டேன். இந்த பீரியட்ல, இந்த வருஷத்துல உங்களுடைய மனைவி உங்களுடைய மனைவிக்கு அவங்கள் எதிர்பார்த்த ஆடை, ஆபரணங்கள், வைரம், வைடூரியம் இந்த மாதிரி விஷயங்கள் வாங்கி கொடுத்து அவங்களை திருப்திப்படுத்த போறீங்க. நீங்க எல்லாரும் நல்லா இருப்பீங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசைகள், தசா புத்திகள் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னா கீழே நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.